அனைவருக்கும் அத்வைதம் ஆலய பவனியின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அஷ்டம சனி, அஷ்டாத்தம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, அது இல்லாமல் சனி நடப்பு சனி திசை நடக்கிறவங்க, மாந்தி தோஷம், இதுக்கெல்லாம் மிக முக்கியமான பரிகார ஸ்தலமாக இருக்கிற ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி நிறையா ஏற்கனவே வீடியோக்கள் நிறையா வந்திருக்குது. அதாவது கும்பகோணத்துலேருந்து திருவாரூர் போகிற வழியில் எட்டாவது கிலோமீட்டரில் நாச்சியார் கோயில் பக்கத்தில் திருநறையூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற அருள்மிகு ராமநாத சாமி கோயில், அதாவது பர்வ பர்வதவர்த்தினி தாயார் சமேத ராமநாத சுவாமி திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் சனி பகவான் வந்து மங்கள சனீஸ்வரராக தன்னுடைய குடும்பத்தோட, அதாவது அவருடைய மனைவிகள் சேஷ்டாதேவி, மந்தாதேவி அவங்களோட.